அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், அதற்காக துதிக்கிறோம். எங்களை பலப்படுத்துகிறீர், அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது, அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இஸ்ரவேலின் ராஜா உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்கள் நடுவில் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தீங்கை காணாதபடி எங்களை விலக்கி காத்து கொள்ளுகிறதற்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து பேயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றி போனவர்கள். அவன் அநீதத்தின் கூலியை விரும்பி தன்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான். பேசாத மிருகம் மனுஷர் பேச்சை பேசி தீர்க்கதரிசியினுடைய மதிகேட்டை தடுத்தது. செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து. இப்ப இந்த இந்த அதிகாரத்துல நம்ம கள்ள தீர்க்கதரிசிகளையும் கள்ள போதகர்களை குறித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து, அவங்க சரியான பாதையில போல, ஆனா பீலேயாமோட வழியில பின்பற்றி போனவர்கள். பிலேயாம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா எண்ணாகமம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலாவது அதிகாரம் வரைக்கும் பீலேயாம குறித்து நம்ம அங்க வாசிக்கலாம். ஆஹ் இவன் வந்து ஒரு தீர்க்கதரிசி. இவன் கிட்ட மோவாப் ராஜாவாகிய பாலாக்கு வந்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படி கூப்பிட்டான். முதல்ல வரலன்னா, ஆனா அவன் வந்து கொடுக்கிற ஆஹ் மதிப்பு பொருள் இதன் மேல ஆசைப்பட்டு அவன் என்ன செஞ்சிட்டான்னா போகணும்னு விருப்பப்பட்டு திரும்பவுமா ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறான். அப்ப ஆண்டவர் வந்து நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அப்ப அவன் என்ன செஞ்சான்னா, பீலேயாமோட வழி என்ன அப்படின்னா, பண ஆசை உடையவனா அவன் என்ன செஞ்சான், தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தான். பின்பற்றி அதே மாதிரி இந்த தீர்க்கதரிசி கள்ள தீர்க்கதரிசிகள் பண ஆசை உள்ளவர்களா செயல்படுறத நம்ம வந்து பொருளாசை உடையவர்களாய் அப்படின்னு மூணாவது வசனத்துல நம்ம பார்த்தோம்.
அது மாதிரி இவங்க பொருள் ஆசை உள்ளவர்களாய் இருக்காங்க. ஆஹ் அநீதத்தின் கூலியை விரும்பி, அநியாயமா கிடைக்கக்கூடிய ப பணத்தை விரு விரும்பி தன்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான். அந்த பிலேயாம் வந்து தான் செய்த அக்கிரமத்தினால கடிந்து கொள்ளப்பட்டான். பேசாத மிருகம் மனுஷர் பேச்சை பேசி தீர்க்கதரிசியினுடைய மதிகேட்டை தடுத்தது. அவன் ஏறி இருந்த கழுத பேசாத மிரு மிருகம், அதை அவன் என்ன செய்யறான்னா, எதுக்க வந்து இவனை தடுக்கும்படியா ஒரு கர்த்தருடைய தூதன் வந்து உருவின பட்டயத்தோடு இருந்தான். இவன் பீலேயாமுக்கு அது தெரியல, ஆனா கழுதை அதை பார்த்துருச்சு. மொதல் ரெண்டு தடவை வந்து அவன் வந்து அது வழி விலகி செல்லும் போது இவன் அடிக்கிறான் கழுதைய. மூணாவது முறை அப்படியே படுத்துருது. அந்த தூதனை பார்த்து போ எதுக்க போக முடியாம கழுதை படுத்துருது. ஒரு தடியை வச்சு அவன் அடிக்கிறான். அப்ப கழுதை வந்து பேசுது, வந்து மூணு முறை என்னை அடிச்ச எதுக்கு, இது வரைக்கும் நான் உனக்கு வந்து எந்த மாதிரி நடந்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுதை வந்து பேசாத கழுதை பேசி அவனுடைய மதிகேட்டை தடுத்தது. அதுக்கப்புறம் தான் அவன் கண் திறக்கப்பட்டு அந்த தூதனை, கர்த்தருடைய தூதனை பார்த்து தன்னுடைய தவற உணர்ந்து கொள்றத நம்ம அந்த பகுதியில வாசிக்கிறோம். அத பேசாத மிருகமான கழுத மனுஷர் பேச்சை பேசி அவனை மதிகேட்டை உணர்த்தும்படியா அது பேசிச்சு. இவர்கள் தண்ணீர் இல்லாத கிணறுகளும், இவர்கள்ன்றது கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், தண்ணீர் இல்லாத கிணறும். ஒரு கிணறுனா தண்ணி இருந்தா தான் பிரயோஜனம், தண்ணி இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. அப்ப இவங்க சொல்ற வார்த்தை வந்து கர்த்தருடைய வார்த்தையா இருந்தா பிரயோஜனமா இருக்கும். ஆனா இவங்க வந்து பிரயோஜனமற்ற வார்த்தைகளை பேசுறாங்க. சுழல் காற்றினால் அடியுண்டோடு கிற மேகங்களுமாய் இருக்கிறார்கள். மேகம் வந்து இருந்துச்சுன்னா மழை பெய்யும். ஆனா இந்த மேகத்தை வந்து சுழல் காற்று அடிச்சுட்டு போயிருது. அப்ப அந்த மேகத்தினால மழை வராம போயிருது, பிரயோஜனம் இல்லாம போயிருது. இந்த கள்ள போதகர்களாலும் கள்ள தீர்க்கதரிசினாலும் சொல்லப்படுகிற வார்த்தைகள் பிரயோஜனமற்றதாயிது. என்றென்றும் உள்ள கார் இருளே இவர்களுக்கு வைக்கப்பட்டு இருக்கிறது. என்றென்றைக்கும் இருள் எங்க இருக்கும்? நரகத்துலதான் இருக்கும். அந்த நரகம் வந்து இந்த கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு வைக்கப்பட்டு இருக்கிறது. நம்ம வெளிப்படுத்தல்ல கடைசி பகுதியில நம்ம வாசித்தோம்னா கள்ள தீர்க்கதரிசிகள் வந்து அக்கினி கடல்ல தள்ளப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நரகத்துல அவங்க தள்ளப்படுவாங்க. வஞ்சகமாய் நடக்கிறவர்களிடத்திலிருந்து அரிதாய் தப்பினவர்களிடத்தில் இவர்கள் அகந்தையான வீண் வார்த்தைகளை பேசி மாம்ச இச்சைகளினாலும் காம விகாரத்தினாலும் அவர்களை தந்திரமாய் பிடிக்கிறார்கள். வஞ்சகமாய் நடக்கிறவர்களிடத்திலிருந்து அரிதாய் தப்பினவர்களிடத்தில், வஞ்சகமா நடக்கிறவங்ககிட்ட இருந்து தப்பிச்சுறாங்க. ஆனா அப்படிப்பட்டவங்களை இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் போய், கள்ள போதகர்கள் போய் அகந்தையான வீண் பேச்சுக்களை பேசி, பெருமைப்படுமா படியான வீண் வார்த்தைகளை பேசி, மாம்ச இச்சைகளினாலும் சரீரத்தினுடைய இச்சையை தூண்டிவிட்டு காம விகாரத்தினாலும் அவர்களை தந்திரமாய் பிடிக்கிறார்கள். அவங்களோட பேச்சு ரொம்ப தந்திரமா அவங்களுக்கு அஹ் அவங்கள வந்து வசப்படுத்திடுறாங்க. தாங்களே கேட்டுக்கு அடிமைகளாய் இருந்தோம். இந்த கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள் வந்து கேட்டுக்கு அடிமைகளாக இருக்கிறாங்க. அப்படி அடிமைகளாய் இருக்கிறாங்க. அவர்களுக்கு சுயாதீனத்தை வாக்கு பண்ணுகிறார்கள். ஆனா இவங்க போய் சந்திக்கிற மக்களுக்கு சுயாதீன விடுதலை வாழ்க்கையை குறித்து பேசுறாங்க, வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்கள் உங்களுக்கு விடுதலையா. ஆனா அவங்க வந்து கெட்ட காரியத்துக்கு அடிமையா இருக்காங்க. ஆனா மற்றவங்களை வந்து விடுதலை வாழ்க்கைக்கு வாக்குத்தத்தமா சொல்றாங்க. எதினால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டவனாய் இருக்கிறானோ அதற்கு அவன் அடிமைப்பட்டிருக்கிறானே. எதுக்கு ஜெயித்தானோ, எதுல இருந்து விடுதலை பெற்று ஓவர் கம் பண்ணானோ அதுக்கே மறுபடியுமா அவன் அடிமைப்பட்டு இருக்கிறான். கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கி கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின் நிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாய் இருக்கும். இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு வந்து இயேசு கிறிஸ்து நம்மளுடைய இரட்சகர், பாவத்திலிருந்து நம்மளை மீட்கிறவர். அவரை அறிய அறிய நம்ம உலகத்தோட அசுத்தத்துக்கு நம்ம தப்பிக்கலாம். அந்த உலகத்தோட அசுத்தத்துல இருந்து தப்பிச்சவங்க மறுபடியும் அந்த உலக அசுத்தத்துல போய் சிக்குனா, சிக்கி ஜெயிக்கப்பட்டா, முதல்ல வந்து அதுக்கு தப்புனாங்க, திரும்ப மறுபடியுமா அந்த பழைய பாவ வாழ்க்கைக்கு போயிட்டாங்கன்னா அவர்களுடைய பின்னிலைமை முன்னாடி இருந்த நிலைமையை விட இப்ப இருக்கிற நிலைமை வந்து ரொம்ப பரிதாபமாயிரும்.
அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு, நீதியின் மார்க்கம் சரியான வழி எது அப்படின்றத அறிந்த பின்பு, யோவான் பதினாலு ஆறுல சொல்லியிருக்கு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் இயேசு கிறிஸ்து சொல்றார். யோவான் பத்து ஒன்பதுல ஒருவன் என் வழியாய் பிரவேசித்தால் உள்ளும் புற ரட்சிக்கப்படுவான், உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது நம்ம ரட்சிக்கப்பட்டு நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ளுகிறோம். அதான் நீதியின் மார்க்கம். அதை அறிந்து கொண்ட ஒருவன் தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுகிறதை பார்க்கிலும், அறிந்த பின்பு எது சரியான பாதை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சு இயேசு கிறிஸ்துவனால ரட்சிக்கப்பட்ட ஒருத்தன் அந்த பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுகிறதை பார்க்கிலும், அவங்கள்ட்ட ஒப்புவிக்கப்பட்டது என்ன, கடைசி பரியந்தம் இயேசு கிறிஸ்துவின் மேல விசுவாசமா இருக்கணும் அப்படின்றதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த கற்பனை. அதை விட்டு விலகி வரதை பார்க்கிலும் அதை அறியாமல் இருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். இப்ப பின்னாடி இருக்க நிலைமை ரொம்ப மோசமாயிரும். அறிந்த பிறகு ஆண்டவரை விட்டு வழி விலகி போனோம்னா அது வந்து அறியாம இருந்திருந்தாலே பெட்டரா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. நாய் தான் த கக்கினதை திரு தின்னவும், நாய் வந்து கக்குனதை திரும்ப சாப்பிடும், அதே இத கக்குனத திரும்பவும் அதையே சாப்பிடுது. கழுவப்பட்ட பன்றி, நல்ல சுத்தமாக்கப்பட்ட பன்றி சேற்றிலே புரளவும் திரும்பினது. சேத்துல போய் திரும்ப புரண்டுரும், திரும்ப அழுக்காயிரும் என்று சொல்லப்பட்ட மெய்யான பழமொழியின்படி அவர்களுக்கு சம் சம்பவித்தது. இந்த பழமொழி வந்து இந்த நாய் தான் கக்கினதை தின்னும்ன்ற பழமொழி வந்து நீதிமொழிகள் இருபத்தாறு பதினொன்னுல சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் இதே மாதிரி நாய் மாதிரி பன்றி மாதிரி தாங்க சுத்திகரிக்கப்பட்டத இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினால பாவங்கள் கழுவப்பட்டு மன்னிக்கப்பட்டத பரிசுத்தமாக்கப்பட்டதை மறந்து திரும்பவுமா பழைய வாழ்க்கைக்கு பாவ வாழ்க்கைக்கு திரும்பவுமா போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கத பார்த்தோம். அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, பிலேயாம் வந்து செம்மை ஆஹ் பீலேயாம போல இந்த கள்ள போதகர்களும் கள்ள பிரசங்கிகளும் ஆஹ்.
செம்மையான வழியை விட்டு தவறான பாதையில போறாங்க. அந்த பிலேயாம் வந்து தன்னுடைய செய்த அக்கிரமத்தினால கடிந்து கொள்ளப்படுறான். பேசாத மிருகம் அவன் கூட பேசி அவனுடைய மதிகேட்ட தடுத்தது அப்படின்னு பார்த்தோம். இந்த கள்ள போதகர்கள் வந்து தண்ணீர் இல்லாத கிணறு போல ஆஹ் மேகம் வந்து சுழல் காற்றினால் அடிச்சிட்டு போனது மாதிரி ஒரு பயனற்ற வாழ்க்கை வாழ்றாங்க. அவங்களுக்கு காரிருள் தான் வைக்கப்பட்டிருக்கு, நரகம் தான் வைக்கப்பட்டிருக்கு. வஞ்சகமாய் நடக்கிறவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சவங்க இந்த கள்ள தீர்க்கதரிசிகள்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அவங்களோட அகந்தையான வீண் பேச்சுக்களை பேசி மாம்ச இச்சைகளையும் காம விகாரத்தினாலையும் அவங்கள பிடிச்சிடுறாங்க. அந்த கள்ள போதகர்களும் கள்ள பிரசங்கிகளும் ஆஹ் கேட்டுக்கு அடிமைகளா இருக்காங்க. ஆனா அவங்க பேசுறது விடுதலை வாழ்க்கையை, இயேசு கிறிஸ்து கொடுக்கிற விடுதலை வாழ்க்கைய பேசுறாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையே அடிமைத்தனத்துல இருக்கு. எதனால ஒருத்தன் ஜெயிக்கப்பட்டானோ அதுக்கே மறுபடியும் அடிமையாகிறான். இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவுல உலகத்தின் அசுத்தத்துக்கு தப்புனவங்க மறுபடியும் அதுல சிக்கி ஜெயிக்கப்பட்டா பின் நிலைமை முன்னிலைமை காட்டிலும் மோசமானதா இருக்கு. நீதியின் மார்க்கத்தை எது சதி சரியான வழி அப்படின்றத அறிந்து கொண்ட ஒருத்தர் தங்களிடத்துல கொடுக்கப்பட்ட அந்த பரிசுத்த கற்பனையை விட்டு விலகி போனா அவங்க அறியாம இருக்கிறதே நல்லதா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. நாயும் பன்றியும் கொடுத்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. நாய் தான் கக்குனதே திரும்ப சாப்பிடும், பன்றி வந்து நல்லா கழுவப்பட்ட பன்றி திரும்பவுமா சேற்றுல போய் புரண்டு அழுக்காயிரும். அதே மாதிரி இந்த ஜனங்கள் வந்து நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு அந்த பரிசுத்த கற்பனையை விட்டு வழி விலகி செய்யறாங்க. ஆண்டவரை அறிந்த மக்கள், விசுவாசத்தினால ரட்சிக்கப்பட்ட மக்கள் ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்றாங்க அப்படின்றத இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல கூட நாங்க தியானித்த இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உலகத்தின் அசுத்தத்திற்கு ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவினால நாங்க தப்புவிக்கப்படுகிறோம். ஆண்டவரே, இன்னும் நாங்க உம்மை பற்றி அதிகமாய் அறிந்து பரிசுத்தமாய் வாழ கிருபை செய்யுங்க. இந்த தவறான உபதேசங்களுக்கு ஆண்டவரே அப்பா எங்களை விலக்கி காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீதியின் மார்க்கத்தை அறிந்த நாங்க கடைசி பரியந்தம் உமக்குள்ள நிலைத்திருக்கிறவர்களாய் உம்முடைய வழிகள்ல நடக்க எங்களுக்கு கிருபை தாங்க. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல கொடுக்கிறோம். நீங்க வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்க.
அநேகர் இந்த நாள்ல உம்மை விசுவாசிக்க கிருபை தாரும் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் சுவிசேஷ பணியை செய்ய பலன் தாரும், கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.